அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பண்டிகை, மகர சங்கராந்தி. அதாவது பொதுவாக ஒரு பண்டிகை ஒரு விரத நாள் என்று வரும்பொழுது அந்த பண்டிகை தோன்றியதற்கு உண்டான அமைப்பு, புராணம், வரலாறு என்ன, இதை பார்ப்போம். ஒன்று. இரண்டாவதாக அந்த பண்டிகையை, விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டிய முறை, எப்படி விரதம் இருக்க வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேண்டும் என்ற விஷயம். மூன்றாவதாக அப்படியாக சரியான முறையில் பூஜை செய்து நல்ல முறையிலே விரதத்தை கடைபிடிக்கும் போது கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்ற மூன்று விஷயங்கள் உண்டு ஒவ்வொரு பண்டிகை, விரத நாள், முக்கியமான நாட்களுக்கு பின்னாக. நாம் இப்போது பார்க்க போவது நான்காவதாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது பொங்கல் பண்டிகை என்று சொல்லும்போது அது விவசாயிகளுக்கு உண்டான, உழைப்பவர்களுக்கு உண்டான, கிராமங்களில் விசேஷமாக கொண்டாடக்கூடிய பண்டிகை. அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, பொங்கல் பண்டிகை என்று சொல்லும் போதே நமக்கு நினைவுக்கு வருவது சர்க்கரை பொங்கல். புதிதாக விளைந்த அரிசி, கரும்பிலிருந்து கிடைக்கக்கூடிய வெல்லம், கரும்பு, இதை வைத்து பொங்கலை கொண்டாடுகின்றோம். இதிலிருந்து நாம் நம்முடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக பேணி காப்பதற்கும், நோய் நொடிகள் இல்லாமல் வாழ்வதற்கும், நம்முடைய நாடு வளம் பெறுவதற்கும் உயர்வதற்கும் உண்டான விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அனைவருமே இந்தியர்கள், நாம் அனைவருமே நம் நாட்டில் விளையக்கூடிய, நம் நாட்டில் உற்பத்தி செய்யப்படக்கூடிய சிறு தொழில், குறு தொழில், குடிசை தொழில், விவசாயம் போன்றவற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது, அதை மட்டுமே பயன்படுத்தும் போது, அதாவது வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய பொருட்கள் நம் நாட்டில் கிடைக்காத பொருட்கள், அது மிக அத்தியாவசியமானது என்று சொல்லும் போது பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் நம் நாட்டில் கிடைக்கக்கூடிய பொருட்களை நாம் தவிர்த்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பொருட்களை உபயோகிக்கும் போதுதான் நம் நாட்டுடைய செல்வ வளம் குறைகின்றது, மேலும் நம்முடைய ஆரோக்கியம் கெடுகின்றது, நம் நாட்டிலே வேலை இல்லாத அல்லது பஞ்ச நிலைமை ஏற்படுகின்றது. கரும்பு என்று சொல்லும் போது அதிலிருந்து வெல்லம் கிடைக்கின்றது. நம்முடைய முன்னோர்கள் வெல்லத்தை தான் இனிப்பிற்காக பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள், ஆரோக்கியமாக இருந்தார்கள், நீரிழிவு நோய் இல்லாமல் இருந்தார்கள். நாம் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் சர்க்கரையை தான் பயன்படுத்துகின்றோம். அதனால் தான் நீரிழிவு நோய் இருக்கின்றது, ஆரோக்கிய குறைபாடு இருக்கின்றது. வெல்லத்திற்கு ஏதாவது இதுவரை நாம் விளம்பரம் பார்த்திருக்கின்றோமா? இந்த கம்பெனி எங்களுடைய தயாரிப்பு, இந்த வெல்லத்தை வாங்கி பயன்படுத்துங்கள் என்று யாராவது விளம்பரம் செய்திருக்கின்றார்களா? இல்லை. ஆனால் சர்க்கரைக்கு எத்தனை விளம்பரங்களை பார்த்திருக்கின்றோம்? அந்த சர்க்கரை உடலுக்கு, உடல் நலத்திற்கு நல்லதா? கேடு விளைவிப்பது, அதிலே ரசாயன பொருட்கள் கலந்து தயார் செய்வது, அதனால்தான் நமக்கு சுகர் என்று சொல்லக்கூடிய நீரிழிவு நோய் வருகின்றது. வெல்லத்தை நாம் பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது, அனைவருமே வெல்லத்தை பயன்படுத்தும் போது விவசாயிகள், கரும்பு விவசாயிகள் பயனடைவார்கள். நம் நாட்டுடைய செல்வ வளம் ஓங்கி இருக்கும், சிறப்பாக இருக்கும்.
அருந்தும் பானங்களுக்கு தேநீர், காஃபி போன்ற விஷயங்களுக்கு நாம் கருப்பட்டி என்று சொல்லக்கூடியது, பனை வெல்லம் என்று சொல்லக்கூடியது, பனம் கற்கண்டுக்கு சேர்த்து பால் சாப்பிடுவது போன்ற விஷயங்களை பயன்படுத்தும் போது ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும், நம் நாட்டுடைய விவசாயிகளும் பயனடைவார்கள். பனை மரம் இது வந்து பராமரிக்கப்படும், அதிகமாக பயிரிடப்படும். பனை மரம் வந்து வளர்க்கப்படும். பனை மரங்கள் தான் நீர் ஆதாரத்திற்கு முக்கியமான மரங்களாக இருக்கின்றது. பனை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே உடல் நலத்திற்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கின்றது, நீரிழிவை தடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படியாக பனை வெல்லம், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, வெல்லம் போன்ற விஷயங்களை பயன்படுத்தலாம். இந்த பொங்கல் பண்டிகையிலே இந்த விஷயத்தை நாம் அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்ற உறுதியை எடுத்துக் கொள்ளலாம். அதே போன்று நம் நாட்டுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய கிராமங்கள், அதை நோக்கி பொங்கல் பண்டிகை கொண்டாட நாம் செல்கின்றோம். அப்போது அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் செய்யக்கூடிய பொருட்களை வாங்க வேண்டும் என்று உறுதி கொள்வோம். இப்படியாக பொங்கல் பண்டிகையை ஒரு அர்த்த புஷ்டியோடு கொண்டாடுவோம். அனைவரும் சிறப்பாக இருப்போம். வாழ்க வளமுடன்.